neet தேர்விலிருந்து நிரந்தர விலக்கு கோரியும் neet தேர்வை கட்டாயப்படுத்த முயலும் மத்திய அரசை எதிர்த்தும் மதிமுக மாணவரணி சார்பில் சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன போராட்டம் நடைபெற்றது. மதிமுகவின் இந்த கண்டன போராட்டத்திற்கு காவல்துறையினரின் அனுமதி மறுக்கப்பட்டதால் போராட்டத்தில் ஈடுபடுவோரை கைது செய்ய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதிக அளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து போராட்ட களத்திற்கு வந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ neet தேர்வு விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து தொண்டர்கள் மத்தியிலும் பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் உரையாற்றினார்.
நான் மந்திரிகளுக்கும் சொல்றேன், பாடத்திட்டத்தை உயர்த்தணும்னு சொல்லாதீங்க. நம்முடைய மாநில அரசு பாடத்திட்டத்தை உயர்த்துங்க. அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் கேள்வி கேட்கணும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் கேள்வி கேட்க கூடாது. இது நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாழாயிரும். யாரும் டாக்டர் ஆக முடியாது. அடுத்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி இதுக்கு அடுத்து இன்ஜினியரிங்லேயும் நுழைய போறாங்க, பொறியியல் கல்லூரியிலையும் நுழைய போறாங்க. இது தமிழகம் பூரா லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டம் போல தமிழ்நாட்டில் உள்ள லட்சோப லட்ச மாணவர்கள் எங்கள் எதிர்காலத்தை இந்திய அரசு அழிக்கிறது என்று எரிமலையாக சீர வேண்டும்.
வைகோவின் உரை முடிந்ததற்கு பின் போராட்டத்தில் ஈடுபட்ட மதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்வதற்கு முன்பாக போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து neet தேர்வை அரக்கனாக சித்தரித்த உருவ பொம்மையும் போராட்ட களத்தில் தீயிடப்பட்டது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் எதிரில் இருந்த மத்திய சுங்கவரித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் வைகோ. இதையடுத்து சுங்கவரித்துறை அலுவலகத்தை நோக்கி முன்னேறி சென்ற வைகோ மற்றும் அவரது தொண்டர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் ஷேக் பரீத், F X sixteen.